ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும், ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். ஏன்னா வேதம் சொல்லுது, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள்.
நான் ஆமென்.
ஆமென். ஸோ இந்த நாள் உங்களுக்காக உண்டு பண்ணியிருக்கிறார், மகிமைக்காக உண்டு பண்ணியிருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க விரும்புகிறேன். மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் இதே B2B ஃபேமிலின்ற YouTube சேனலில் daily morning miracle morning prayer நடந்து கொண்டிருக்குது. காலையில் 5:30லேருந்து 6:30 மணி வரைக்கும் நீங்களும் உங்கள் குடும்பமும் இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அறிமுகப்படுத்துங்க.
ஆமென்.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை பரத்திலிருந்து அனுப்பி இருக்கிறார்.
Amen.
என்ன வார்த்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் உங்க மத்தியில ஷேர் பண்ண போறேன். ரெடியா இருந்துக்கோங்க. பாருங்க, பிரச்சனை வந்தவுடன் நம்ம என்ன பண்ணுவோம்னா, என்ன பிரச்சனைக்கு காரணம் நம்மளே யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஏன் இந்த கடனுக்கு காரணம், எதனால நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா, இல்ல நம்ம என்ன பண்ணணும், ஒருவேளை நான் வந்து மனுஷனை நம்பி போயிட்டேனா இப்படி சொல்லி நம்மளே யோசிச்சுக்குவோம். பாஸ்டர், அநேக பேர் நம்ம கிறிஸ்துவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் எல்லாருமே என்ன நினைப்போம்னா, இந்த பிரச்சனைக்கு காரணம் என்னன்னு உட்கார்ந்து நம்மளே யோசிப்போம். இல்லாட்டி நம்ம குடும்பத்தாரா உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனா தாவீது கிட்ட ஒரு அருமையான ஒரு குணாதிசயம் இருந்தது. என்ன குணாதிசயம்னா, ஒரு பிரச்சனை வந்தா உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, கர்த்தர் கிட்ட போய் அவர் என்கொயர் பண்ணுவார். ஆமென். அங்க என்கொயர் பண்ணும் பொழுது, விசாரிக்கும் பொழுது, அழகா தமிழ் வேதாகமத்துல வருகிறது பாஸ்டர், தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்தார்.
Yes.
என்ன போராட்டம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி, மகளே மகனே, என்கிட்ட வந்து நீ விசாரித்தாயா? நீயாவே ஒரு காரியத்தை யோசிச்சு நீங்களாவே ஒரு காரியத்தை சிந்திக்காதீங்க பிரியமானவர்களே. உங்ககிட்ட கர்த்தர் அன்பாக பிரியமாக கேட்கிறாரு. ஒரு நிமிடம் என் சமூகத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, இந்த பிசினஸ் தடுத்து நிறுத்தப்பட்டதுக்கு காரணம் என்னப்பா, ஏன் என் வாழ்க்கையில இவ்ளோ கடன் வந்தது, இதுக்கு காரணம் என்ன, ஏன் என் குடும்பத்துல இவ்ளோ போராட்டம் இருக்கு, இதுக்கு காரணம் என்ன ஏசப்பான்னு அப்பா கிட்ட உட்கார்ந்து நீங்க விசாரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். சொல்லுங்க, கர்த்தரிடத்தில் விசாரிப்பேன்.
கர்த்தரிடத்தில் விசாரிப்பேன்.
தாவீதை போல எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா கர்த்தரிடத்துல போவேன், கர்த்தரிடத்தில் விசாரிப்பேன்.
தாவீதை போல எனக்கு ஒரு பிரச்சனை வந்தா கர்த்தரிடத்தில் போவேன், கர்த்தரிடத்தில் விசாரிப்பேன்.
பாருங்க, நம்பர் 1, பிரச்சனை வந்த உடனே தாவீது மனிதர்கள் கிட்ட போகாம கர்த்தர் கிட்ட போய், ஆண்டவரே இந்த காரியத்துல நான் என்ன செய்யணும் என்று விசாரித்த பொழுது கர்த்தர் தாவீதை எல்லா இடத்திலையும் விடுதலை ஆக்கினார். எங்க தாவீது கர்த்தரை தேடாம போனாரோ அங்கதான் பிரச்சனை வந்துச்சு பாஸ்டர். கர்த்தரை எங்கெல்லாம் என்கொயர் பண்ணாரோ, விசாரிக்க ஆரம்பித்தாரோ அந்த இடத்துல கர்த்தர் உடனடியான மாற்றத்தை கொடுத்தார். வேதாகமத்தை வாசிச்சு பாருங்க, 1 சாமுவேல் 2 சாமுவேல்ல ஏறக்குறைய 9 தடவை தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்திருக்கிறார் பாஸ்டர். மிகப்பெரிய ஒரு ராஜா, எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. பணம் இருந்திருக்கலாம், செல்வம் இருந்திருக்கலாம், பேரு புகழ், மனிதர்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்தும் பிரச்சனை வந்தா அவர் போய் நின்ற இடம் கர்த்தர்.
என்னோட சேர்ந்து சொல்லுவீங்களா?
ஆமென்.
பிரச்சனை வந்தா நான் கர்த்தர்கிட்ட தான் நிப்பேன், மனுஷன் கிட்ட போக மாட்டேன்.
பிரச்சனை வந்தா நான் கர்த்தர்ட்ட தான் நிற்பேன், மனுஷன்ட்ட போக மாட்டேன்.
இங்க வேதம் சொல்லுகிறது, ஃபர்ஸ்ட் 2 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் முதல் வசனம், தாவீதின் நாட்களில் 3 வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது. 3 இயர்ஸ். இன்னைக்கு நீங்க கூட பல வருடமா ஒரு பிரச்சனையில சிக்கி கொண்டிருக்கலாம், ஒரு கோர்ட் கேஸ்ல சிக்கி கொண்டிருக்கலாம், கடன்ல மாட்டிக்கொண்டிருக்கலாம், குடும்ப பிரச்சனையில டிவோர்ஸ் அப்படின்ற அந்த ஒரு கோர்ட் பிரச்சனையில நீங்க கேஸ் பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கலாம். ஆனா இங்க தாவீது சொல்றாரு, 3 வருஷம் தேசத்துல பஞ்சம் இருந்தப்போ அவர் போய் விசாரித்த இடம் வாசிக்கிறோம் பாருங்க, கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தார்.
ஆமென்.
கர்த்தருடைய சமூகத்துல விசாரித்த உடனே ஆண்டவர் கதவை திறக்க ஆரம்பிக்கிறாரு. சொல்லுங்க, உடனடியான மாற்றம் வரும்.
உடனடியான மாற்றம் வரும்.
ஆமா, இன்ஸ்டன்டாக சடுதியில கர்த்தர் அங்க மாற்றத்தை கொண்டு வந்தாரு. என்ன மாற்றம் பண்ணினாரு? நம்பர் 1, மூன்றாவது வசனம், 2 சாமுவேல் 21:3. ஆகையால் தாவீது கிபியோனியரை பார்த்து, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன? என்ன நடந்ததுன்னா பாஸ்டர், சவுலும் சவுலுடைய குமாரர்களும் இந்த கிபியோனியர் வந்து உடன்படிக்கை பண்ணிருக்கிறாங்க ஏதோ ஒரு வகையில. ஆனா அந்த உடன்படிக்கை பண்ணின மக்களை முற்றிலுமா இவங்க அழிப்பாங்க. அந்த அழிச்சது நிமித்தமாக அந்த தேசத்துல ஒரு பஞ்சம் உண்டாயிரும். உடனே தாவீது கிபியோனியர் கிட்ட போய் கண்டுபிடிச்சு கேட்பாரு, கிபியோனியரே உங்களுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், நீங்க என்ன விரும்புறீங்க? இன்னைக்கு நிறைய நேரங்க ஒருவேளை நீங்க மனிதர்களுக்கு விரோதமா சில காரியங்களை செய்திருக்கலாம், அழைக்கப்பட்டவர்களுக்கு விரோதமா சில வார்த்தைகளை பேசி இருக்கலாம், ஒருவேளை கர்த்தருக்கு பிடிக்காத காரியத்தை கூட நீங்க செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு நீங்க யாரு கர்த்தரால அழைக்கப்பட்ட அவங்களுக்கு விரோதமா நான் காரியங்களை செய்துட்டேன் பேசிட்டேன்னு சொல்றீங்களோ, ஒரு நிமிஷம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே என்ன மன்னிங்கப்பா, ஐம் சாரிப்பா, நீங்க அழைச்சவர்களுக்கு விரோதமா நான் பேச மாட்டேன், நீங்க அழைச்ச மனுஷர்களுக்கு விரோதமா நான் கிரியை செய்ய மாட்டேன்.
ஆமென். I'm sorry. ஆமென்.
ஆமென். யாரையும் சபிக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, மனிதர்கள் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டவர்கள். அப்ப எல்லாத்தோடைய சாயல், எல்லாத்தோட முகமும் தேவ சாயலால் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. யாரையும் நீங்க சபிக்க கூடாது, யாரையும் நீங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, அவர்களை திட்டக்கூடாது, அவர்களை தூஷண வார்த்தையில பேசக்கூடாது. ஆண்டவர்ட்ட ஃபர்ஸ்ட் காரியம், ஆண்டவரே என்ன அதுல இருந்து வெளியே கொண்டு வாங்கப்பா, யாரை குறித்தும் நான் தவறாய் பேசாத ஒரு நல்ல குணாதிசயத்தை எனக்குள்ள தாங்கப்பான்னு நீங்க கேட்க ஆரம்பிக்கணும். சோ நம்பர் 1, தாவீது இதை கேட்ட உடனே பாஸ்டர் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மனம் இறங்கி வேண்டுதலை கேட்டு அந்த தேசத்தின் மேலிருந்த பஞ்சத்தை கர்த்தர் நீக்கினார். பாத்தீங்களாங்க பிரியமானவர்களே, உடனடியான மாற்றம். சில நேரத்துல நம்மளுடைய ஆசீர்வாதங்கள் தடையாகிறதுக்கு காரணமே சில கோபங்கள் உங்களுடைய இருதயத்துல வைத்திருக்கிறபடியினால் தான். இன்னும் நம்ம க்ளோஸா பேசணும்னா, கணவன் மனைவிக்கு விரோதமாக, மனைவி கணவனுக்கு விரோதமாக, அப்பா அம்மா பிள்ளைக்கு விரோதமாக, இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமாங்க? வேதம் சொல்லுகிறது, அங்க ஒரு பஞ்சம் வந்தது. கர்த்தருக்கு பிடிக்காத காரியம் மனிதர்களுக்கு மேலாக நீங்கள் கோபப்படுகிறது. சொல்லுங்க, நான் கோபப்பட மாட்டேன்.
நான் கோவப்பட மாட்டேன்.
I will not get angry.
I will not get angry.
ஆமாங்க, கோபத்தை தூக்கி போடுங்க. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளாக உன் கோபத்தை முடிச்சிருன்றாரு.
முடிச்சிரு, அவ்வளவுதான் டைம் கொடுத்துருக்கேன்.
ஆமா பாஸ்டர். சோ இன்னைக்கு நீங்க கற்றுக்கொள்ளணும், ஆண்டவரே உமக்கு விரோதமாகவும் நீர் அழைத்த மனிதருக்கு விரோதமாகவும் நான் பேசாதபடிக்கு என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆமென். சோ ரெண்டாவது என்கொயரி, ரெண்டாவது விசாரிப்பு தாவீது எங்க பண்ணினார்னா, வேதாகமம் 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 24:1 வாசிப்போமே. கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாக சொல்லுகிறதுக்கு தாவீது ஏவப்பட்டார். பாத்தீங்களாங்க, திரும்பவும் அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருகிறது. கொஞ்ச நாள் சமாதானம், திரும்ப மறுபடியும் போராட்டம் ஆரம்பிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது 14வது வசனத்துல தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்தார். விசாரிக்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, ஒரு சில காரியங்களை சொல்லுவாரு. அங்க முக்கியமான காரியம் என்ன, நாங்க வாசிக்கிற 25வது வசனம் 2 சாமுவேல் 24:25. அங்கே தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் இட்டார். சோ நம்பர் 1 பிரியமானவர்களே, மனுஷன் மேல கோபப்படும் பொழுது உங்கள் ஆசீர்வாதங்கள் தடுக்கப்படும். ரெண்டாவது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யாமல் நிறுத்தும் பொழுது, சபைக்கு போகாத ஒரு குணம், கர்த்தர் உங்களை ஆத்தும அறுவடை செய்ய தெரிந்து கொண்டிருப்பாரு. ஆத்தும அறுவடை செய்யாம நீங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு குணாதிசயம் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதம் கர்த்தர் செஞ்சிருப்பாரு. நீங்க சொல்லிருப்பீங்க, பிரச்சனையில இருக்கும் போது சொல்லுவீங்க, ஆண்டவரே எனக்கு இந்த அற்புதம் செஞ்சீங்கன்னா உமக்காக நான் சாட்சி சொல்லுவேன் ஆண்டவரே, எங்க இருந்தாலும் நான் சொல்லுவேன். ஆனா என்ன பண்ண மாட்டோம், சாட்சி மட்டும் சொல்ல மாட்டோம், கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த மாட்டோம். கர்த்தருக்கு செலுத்த வேண்டியதை நீங்க கர்த்தருக்கு கொடுத்துதான் ஆகணும்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நான் செலுத்த போகிறேன்.
கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நான் செலுத்த போகிறேன்.
தாவீது அதை செய்யலங்க. ஆனா அங்க என்ன நடந்தது தெரியுமாங்க? அங்க போய் பலி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் தேசத்துக்காக செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார்.
ஆமென்.
உடனடியான ஒரு மாற்றம் வந்தது. சொல்லுங்க, சடுதியில மாற்றம் வரும்.
சடுதியில மாற்றம் வரும்.
கர்த்தருக்கு நீங்க என்ன செய்யணும்னு விரும்புறீங்களோ, நிறைய பேர் பாஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம வேலைக்கு போவோம். அது எவ்வளவு பெரிய தவறான விஷயம் இல்ல பாஸ்டர்.
ஆமா.
ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருக்கென்று நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு நாள், அது ஓய்வு நாள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை நீங்க கர்த்தருக்கு கொடுத்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது, மற்றவை எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
கொடுக்க.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, ஒரு மணி நேரமாவது விழித்திரு, என்னோடு கூட ஜெபம் பண்ணுன்னு கர்த்தர் சொல்றார். அதெல்லாம் விட்டுருவோம். 24 மணி நேரம் வேலையில நம்ம பிஸியா இருப்போம். ஆனா கர்த்தரோடு கூட இருக்கிறத மறந்துருவோம். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கர்த்தருக்கு கொடுத்தீர்கள் என்றால் உடனடியாக உங்க வேண்டுதல் கேட்கப்படும்.
ஆமென்.
ஆமென். இதுதாங்க தாவீதுடைய சீக்ரெட். மூன்றாவதாக உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல இங்க தாவீது திரும்பவும் என்கொயர் பண்றாரு பாஸ்டர். சரி, என்ன பண்ணாரு உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் முதல் வசனம். பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்தார். பாத்தீங்களாங்க, ஒரு இடத்துக்கு போகலாமா வேண்டாமான்னு கூட தாவீது விசாரிக்கிறார். அப்ப கர்த்தர் சொல்றாரு, நீ போ, நான் உன்னோடு கூட இருப்பேன். தாவீது கேட்டதற்கு கர்த்தர் எப்ரோனுக்கு போ என்றார்.
நம்மளால என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க போய் இஷ்டப்பட்டு போயிடுவாங்க. அங்க போயிட்டு பிரச்சனை போராட்டம் வந்தோடனே ஆண்டவர் இந்த பிரச்சனை இருந்து விடுதலையை கொடுப்பாரா, இந்த கஷ்டத்துல இருந்து மாத்துவாரான்னு சொல்லி ஆண்டவருடைய இரக்கத்தை கேட்பாங்க.
ஆமா பாஸ்டர்.
ஆண்டவர் என்ன பண்ணுவார், சரி இவங்க இரக்கம் பாராட்டணுமேனு இரக்கம் பாராட்டுவாங்க. ஆனா அவங்க போன இடம் கர்த்தருடைய சித்தம் இல்லாம இருக்கும். நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுறேன். ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறீங்கன்னா, ஒரு வீடை விட்டு இன்னொரு வீடு வாங்குறீங்கன்னா, நீங்க கர்த்தர்கிட்ட இருந்து கேட்டு, ஆண்டவரே இந்த வீடை நான் வாங்கலாமா, இந்த இடத்துல வாங்கலாமா, இந்த வியாபாரத்தை இந்த இடத்துல செய்யலாமான்னு நீங்க கர்த்தர்கிட்ட கேட்கணும். அப்படி கேட்கும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பாதுகாப்பு உண்டாகும். ஆமென்.
ஆமென், ஆமென்,
நிறைய தேவ பிள்ளைங்க இதை மிஸ் பண்றீங்க, பட் இன்னைக்கு அதை கரெக்ட் பண்ணிக்கணும். ஆமென்.
ஆமென், ஆமென். சொல்லுங்க, நான் என்ன கரெக்ட் பண்ணிக்க போறேன்.
I will correct today.
S, ஆமாங்க. இங்க வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், எப்ரோனுக்கு போன்றாரு. அங்க போன உடனே அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார்கள்.
Amen.
கர்த்தர் உங்களை ஒரு இடத்துக்கு போ என்று சொன்னார்னா கண்ணை மூடிட்டு நீங்க அங்க போங்கங்க.
Amen.
அங்க நீங்க போகும் பொழுது கர்த்தர் உங்களை ராஜாவாய் மாற்றுவார்.
Amen. Thank you, thank you.
உடனடியாக வேண்டுதல் கேட்கப்படும். அத்தனை நாள் தாவீது அலக்களிக்கப்பட்டுட்டு இருந்தாரு. ஆனா கர்த்தர் சொன்ன இடத்துக்கு போன மாத்திரத்துல ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்களை எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாரோ அந்த இடத்துல கர்த்தர் உங்களை ராஜாவாய் மாற்ற போகிறார்.
Amen.
எந்த வேலையில உங்களை கொண்டு போய் அமர வைத்திருக்கிறாரோ, இப்படி ஒரு வேலை எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லாதீங்க, கர்த்தர் அதுல உங்களை ராஜாவாய் மாற்றுவார். இப்படி ஒரு வனாந்தரம் போல ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கேன்னு யோசிக்காதீங்க, அங்க கர்த்தர் உங்களை ராஜாவாய் மாற்றுவார்.
Amen. Amen.
கர்த்தர் உங்களை எங்க அழைத்து கொண்டு போறாரோ அதற்கு நீங்க மனம் உவந்து மனம் பொருந்தி நீங்கள் செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ராஜாவாய் மாற்றுவார்.
Thank you, Jesus.
amen. சொல்லுங்க, என்னை ராஜாவாய் கர்த்தர் மாற்றுவார்.
என்னை கர்த்தர் ராஜாவாய் மாற்றுவார்.
பாருங்க, முதல் காரியம் என்கொயர் பண்ணும் பொழுது, விசாரிக்கும் பொழுது கர்த்தர் வேண்டுதலை உடனே கேட்டு பாஸ்டர் அங்க மாற்றத்தை உண்டு பண்ணினார். என்ன நடந்துச்சுங்க? மனிதர்களை மன்னிக்க சொன்னார். ரெண்டாவது, என்கொயர் பண்ணும் பொழுது கர்த்தர் சொன்னது என்னன்னா, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கர்த்தருக்கு கொடு.
கொடு.
மூன்றாவது, தாவீது என் பிரச்சனைக்கு என்ன காரணம் ஆண்டவரேன்னு கர்த்தர்கிட்ட போய் கேட்கும் பொழுது கர்த்தர் நான் உன்னை அனுப்புன இடத்துக்கு நீ போ அப்படின்றாரு. ஆபிரகாம் கூட இல்லைங்களா பாஸ்டர், எங்கேயோ குடும்பத்தோடு கூட டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நடந்தது என்னன்னா, கர்த்தர் குடும்பத்தாரை விட்டு வான்னு சொன்ன அந்த வார்த்தையை கீழ்ப்படிந்தது நிமித்தமாக இன்னைக்கு அவர் விசுவாசத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கேட்டு நீங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்க வந்தபடியினால கர்த்தர் உங்களை ஆபிரகாம போல, ஈசாக்க போல, யோசேப்பை போல, ஆமென், யோசுவாவை போல உங்கள் தலை நிமிர கர்த்தர் செய்வார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென்.
உங்க தலை வெக்கப்பட்டு போகவும் தலை குனியவும் கர்த்தர் விடவே மாட்டாருங்க. ஆமென். இந்த மாசம் பிப்ரவரி மாதம் முடிவதற்குள்ளாக கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறாரோ உங்க வேண்டுதல் கேட்கப்பட்டு கர்த்தர் உங்களுக்கு அருளுவார் என்று இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
திரும்ப சொல்லுங்க, நான் கர்த்தர் இடத்துல போய் விசாரிக்க போகிறேன்.
நான் கர்த்தர் இடத்துல போய் விசாரிக்க போகிறேன்.
ஆமென். கடைசியாக மொத்தம் 9 தடவை விசாரிச்சிருக்கிறாரு பாஸ்டர். ஆனா அதுல முக்கியமான 4 தான். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 5:19. பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா, அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, பாத்தீங்களாங்க, ஒரு போருக்கு போலாமா வேண்டாமான்னு கூட தாவீது கர்த்தரிடத்துல தான் கேட்கிறாரு. இன்னைக்கு நான் சொல்றேங்க, நீங்க எதை செய்தாலும் கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்கு என்று செய்யுங்க. ஒரு இடத்துக்கு போலாமா வேண்டாமா, ஆண்டவர் இன்னைக்கு போலாமா வேண்டாமான்னு கர்த்தர்கிட்ட என்கொயர் பண்ணுங்க. இல்லைங்களா பாஸ்டர்?
கர்த்தர் ஒரு இடத்துல போன்னு சொன்னார்னா அது திருப்பி சந்தேகத்தோட கேட்கக்கூடாது.
எஸ்.
கர்த்தர் போன்னு சொன்னார்னா போயிடணும். கர்த்தர் போக வேண்டாம்னு சொன்னா போக வேண்டாம்.
ஆமா.
ஏன்னா கர்த்தர் உங்களை வழி நடத்தும் போது உங்களுக்கு தோல்வியில வழி நடத்த மாட்டார்.
ஆமென்.
நீங்க தோத்து போகணும்னு பிளான் பண்ணி உங்களுக்கு அனுப்ப மாட்டாரு.
ஆமென்.
கர்த்தர் உங்களுக்கு ஒரு திட்டம் வச்சு ஒரு நோக்கத்தோட ஒரு இடத்துக்கு போங்கன்னு சொன்னார்னா அங்க நீங்க போய் பழகி பெருகி நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க.
ஆமென். ஆண்டவரே. ஆமென்.
பாருங்க பிரியமானவர்களே, கர்த்தர் ஆபிரகாமுக்கு எங்க போக சொன்னார்?
ஆமென்.
மோரியா மலையில போய் என்ன பண்ண? பலி செலுத்தினார்.
பலி கொடுன்றார்.
அங்க போனனால என்ன நடந்தது? அவன் பையன் பலி பதிலா ஆடு பலி கொடுக்கப்பட்டது.
ஆமா.
கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். அதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன்.
எஸ் எஸ். ஆமா.
கர்த்தர் என்ன சொன்னாரோ எங்க சொன்னாரோ அதை நீங்க செய்யும் பொழுது நீங்க போய் செயல்படுறதை காட்டிலும் அவர் உங்களுக்காக அதிகமாய் செயல்பட்டு கொண்டிருப்பார்.
செயல்படுவார்.
ஆமென்.
ஆமென், ஆமென். இங்க என்ன நடந்தது தெரியுமாங்க? விசாரிக்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, போ, பெலிஸ்தியர் உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார்.
ஆமென். Thank you.
இவ்வளோ நாள் போராடின அந்த பெலிஸ்தியர்ன்றது மிகப்பெரிய அசுத்தாவிய கர்த்தர் தாவீதுடைய கையில கொடுத்தார். சவுல் கையிலயோ இல்ல மற்ற சவுலுடைய பசங்க கையிலயோ கர்த்தர் கொடுக்கல. தாவீது என்ற ஒரு ஆடு மேய்ச்ச ஒரு குட்டி பையன் கையில கர்த்தர் பெலிஸ்தியர் என்ற ஒரு மிகப்பெரிய ராஜ்யத்தை கர்த்தர் கொடுத்தார். என்ன காரணம் தெரியுமாங்க?
கர்த்தரிடத்தில் விசாரிக்கிற ஒரு கேரக்டர் தாவீதுக்குள்ளாக இருந்தது. இதுதாங்க தாவீதுடைய வெற்றியின் ரகசியம். இன்னைக்கு நான் சொல்றேன், வாலிப பிள்ளை என்னை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா, பிள்ளைகளே, காலையில எழுந்த உடனே யார் எனக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருக்கிறா, எந்த ஃப்ரெண்ட் என்னை எங்க கூப்பிடுறாங்க, இன்னைக்கு எத்தனை மணிக்கு நம்ம காலேஜுக்கு போலாம், இதெல்லாம் யோசிக்கிறத விட்டுட்டு, ஏசப்பா இன்னைக்கு நான் எங்க போகணும், இன்னைக்கு நான் என்ன செய்யணும், என்னோட எதிர்காலம் எப்படி இருக்க போறது, எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும், 12th 10th exam எழுத போறீங்க, எழுதி முடிச்சுட்டு எல்லாரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, நீ டாக்டர் ஆகு, நீ இன்ஜினியர் ஆகு, நீ IT field போ, இப்படி எல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. கர்த்தரிடத்துல விசாரிங்க, ஆண்டவரே நான் என்ன பண்ணணும்பா, நான் என்ன படிக்கணும், நான் எதை செய்தாலும் நாம மகிமைப்படணும் ஆண்டவரேன்னு கர்த்தரிடத்துல விசாரிக்க ஆரம்பிங்க. ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டுல இருந்து நீங்க பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா, எனக்கு எந்த வேலையும் இல்ல சிஸ்டர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, உங்களுக்கு தாங்க மிகப்பெரிய வேலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. உங்க பிள்ளைகளுக்காகவும் உங்க கணவருக்காகவும் நீங்க கர்த்தரிடத்துல விசாரிக்கணும். ஆண்டவரே இன்னைக்கு என் கணவர் இங்க போறாரு, ஆண்டவரே அந்த இடத்துல நீங்க ஆசீர்வாதத்தை தாங்க, யாரோடு இணைந்திருக்கணும் இணைந்திருக்க கூடாதுன்னு என் கணவருக்கும் என் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்கன்னு உங்க கணவருக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காகவும் நீங்க ஜெபிக்கணும். இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஜெபம் எது தெரியுமாங்க? அத்தாரிட்டேட்டிவ் பிரேயர் எது தெரியுமாங்க? தாய்மார்கள் தன் குடும்பத்துக்காக ஜெபிப்பது. வேதாகமத்துல எங்கெல்லாம் தாய்மார்கள் தன் குடும்பத்துக்காக ஜெபிச்சாங்களோ அத்தனை குடும்பமும் பாதுகாக்கப்பட்டது. பாஸ்டர், இன்னைக்கு நீங்க உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க, உங்க கணவருக்காக ஜெபிக்க ஆரம்பிங்க. மனைவிகள் கணவருக்காக ஜெபித்தீர்கள் என்றால், பிள்ளைகளுக்காக ஜெபித்தீர்கள் என்றால், அவர்களுடைய செழிப்பு ஒரு நாளும் ஒரு போதும் தரையில் விழுந்து போகவே போகாது.
ஆமென்.
இனி ஒரு காரியம் சொல்றேன், இங்க இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் நீங்க என்ன பண்ணணும்னா, சர்ச்சுக்கு போறதுக்கும் சர்ச்சுடைய காரியங்கள்ல பார்ட்டிசிபேட் பண்றதுலயும் உங்க குடும்பத்தை அதிகமா நீங்க உற்சாகப்படுத்தி அனுப்பணும்.
ஆமென்.
அதுல தாங்க ஆசீர்வாதம் இருக்கிறது. சோ 4 காரியம் கர்த்தரிடத்துல பல வருஷத்துடைய போராட்டத்துக்கு பட்டுன்னு முடி வந்ததுக்கு 4 காரணம் என்ன தெரியுமாங்க? நம்பர் 1, கர்த்தரிடத்துல விசாரிக்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நீ உனக்கு விரோதமா இருக்கிற மனிதர்களுக்கு விரோதமா பண்ணின மனிதர்கள் கிட்ட மன்னிப்பு கேளுன்றாரு. ரெண்டாவது காரியம், பல நாளுடைய போராட்டம் ஸ்டாப் ஆனதுக்கு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை, கர்த்தருக்கு செலுத்த வேண்டியதை செலுத்துன்றாரு. மூன்றாவது, பல நாள் போராட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வந்ததுக்கு காரணம் கர்த்தர் எங்க உங்களை கொண்டு போறாரோ அங்க மனம் பொருந்தி போயிருங்க. நான்காவது, பல நாள் போராட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, கர்த்தர்கிட்ட விசாரித்த பொழுது கர்த்தர் பெலிஸ்தியனை கைகளில கொடுத்தார். ஆமென். சோ இன்னைக்கு சொல்லுங்க, எதிரிகள் என் கைகளில் வருவார்கள், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க போகிறேன், எனக்கு விரோதமா இருக்கிற மனிதர்களை நான் மன்னிக்க போகிறேன், கர்த்தர் பார்த்துக் கொள்வார்.
எதிரிகள் என் கையில் வருவார்கள். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க போகிறேன். எனக்கு விரோதமா இருக்க மனிதர்களை நான் மன்னிக்க போகிறேன். கர்த்தரே பார்த்துக் கொள்வார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
Amen.
ஜெபிக்க போகிறோம்.
Thank you, Jesus.
ஆண்டவரே, உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு உம்முடைய வழிகளை நடக்கிற இந்த மாபெரும் மேன்மையான வாழ்க்கையை, இந்த கிருபையை எங்க ஜனங்க தேர்ந்தெடுத்துப்பார்களாக. ஆண்டவரே, நல்ல எக்ஸ்பர்ட் கேட்கணும், நல்ல பயமா அனுபவம் வாய்ந்தவர்கிட்ட போய் ஆலோசனைகள்லாம் கேட்டு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும் அப்படிலாம் இல்லப்பா.
Amen. Yes.
கர்த்தர் என்ன சொல்றாரு, கர்த்தர் எங்க போக சொல்றாரு, கர்த்தர் எங்க இன்வெஸ்ட் பண்ண சொல்றாரு, கர்த்தர் என்ன இடத்துல எந்த விதமான பிசினஸ் ஆரம்பிக்க சொல்றாரு அப்படின்னு உம்மகிட்ட கேட்டு நாங்க செய்து ஜெயம் எடுக்க சாட்சியாய் வாழ கர்த்தர் கிருபை தாங்க.
Amen. Yes, Father. Amen. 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 கிருபை பாராட்டுங்க.
ஆபிரகாமுக்கு நீங்க மோரியா மலையில போன்னு சொன்னீங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு ஆடு ஏற்கனவே ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கு.
Yes.
உம்முடைய வழிநடத்தலை கேட்டு உம்முடைய சித்தத்துக்கு எங்களை அர்ப்பணிச்சு உம்முடைய திட்டத்தின்படி நாங்க நடக்கும் பொழுது ஏற்கனவே நீங்க நன்மைகளை ஏற்பாடு பண்ணி வைத்திருப்பீங்க அப்பா.
Amen. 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 Amen.
ஆமாப்பா, இந்த நேரத்துல உம்முடைய வழிநடத்தலுக்கு உம்மை நம்பி உம்முடைய ஆலோசனை நம்பி வழிநடத்தப்படும்படியாக முழு உள்ளத்தோட ஜெபிக்கிற ஒவ்வொருத்தர் மேலாக ஆசீர்வாதமும் நன்மையும் ஜீவனும் உயர்வுகளும் மேலாக இறங்கி வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
முழு உள்ளத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலாக தேவனே. Amen. Amen. Amen.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen.
பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்துவதற்காக உங்களை நடத்த மாட்டார். உங்க தலை நிமிரும்படியாக தான் நடத்துவார். ஆமென்.
Amen.
கர்த்தருடைய வழிநடத்தல நடக்கிறவர்கள் வெட்கப்பட்டே போக மாட்டாங்க.
போக மாட்டீங்க.
நீங்க வெட்கப்பட மாட்டீங்க, நீங்க அவமானப்பட மாட்டீங்க, நீங்க கேவலப்பட மாட்டீங்க.
ஆமென். ஆமென்.
கர்த்தர் உங்க தலையை நிமிர்த்துவார். உங்க குடும்பத்திலே உயர்ந்திருந்து வாழ கர்த்தர் வைக்க போகிறார்.
ஆமென். Yes.
இந்த வியாபாரத்துல செழிக்க கர்த்தர் கிருபை தருவார்.
Amen.
எனவே கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை முழு மனதோட சந்தேகமே இல்லாம செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். You are blessed.
Amen. You're blessed.
Bye.